நூற்றாண்டு காணும் கலைஞர் நூற்றாண்டுகள் கடந்தும் நினைக்கப்படுவார். சில தலைவர்கள் நடுத்தர வயதில் மறக்கப்படுவார்கள். சில தலைவர்கள் முதுமையில் மறக்கப்படுவார்கள். மேலும் சில தலைவர்கள் மரணத்தில் மறக்கப்படுவார்கள். ஆனால் கலைஞர் என்ற தலைவர் மரணத்திற்கு பிறகும் அதிகமாக நினைக்கப்படுகிறார். மரணத்திற்கு பிறகும் அதிகமாக மதிக்கப்படுகிறார். காரணம், எந்த ஒரு தலைவன் சித்தாந்தத்தின் அடிப்படையில் தன் வாழ்வை, போராட்டத்தை, கொள்கையை, செயலை வகுத்து கொண்டானோ அவன் காலந்தோறும் நினைக்கப்படுவான். சித்தாந்தம் தீராத வரைக்கும், அவன் செயல்கள் தேவைப்படுகிற வரைக்கும் ஒரு தலைவன் நினைக்கப்படுவான். கலைஞரை போல் ஒரு வாழ்க்கையில் அதிகமான இகழ் மொழிகளை கேட்ட தலைவர் யாருமில்லை. மகாத்மா காந்தியை பற்றி ஒன்று சொல்லுவார்கள், தன் காலத்தில் அதிகமாக நினைக்கப்பட்ட தலைவனும் அதிகமாக மறக்கப்பட்ட தலைவனுமான மகாத்மா காந்தி என்று அவருக்கு ஓர் அடைமொழி உண்டு. அதுபோல கலைஞரை பற்றி சொல்ல வேண்டுமானால், தன் காலத்தில் அதிகமாக புகழப்பட்ட தலைவனும் தன் காலத்தில் அதிகமாக இகழப்பட்ட தலைவனும் கலைஞர்தான். எப்போது ஒரு தலைவன் அதிகமாக இகழப்படுகிறானோ அப்போதே அவன் கொண்ட கொள்கையில் உறுதியாய் இருக்கிறான் என்று பொருள். கலைஞர் இகழப்பட்டதற்கு காரணம், இன்று வரைக்கும் அவர் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருப்பதற்கு காரணம், கொண்ட கொள்கையில் அவர் நிலையாய் நின்றதுதான், சமரசம் செய்து கொள்ளாமல் இருந்ததுதான். அந்த இகழ் மொழி இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் மொழி பெரிதாக இருக்கும். தமிழை செம்மொழி செய்த இடத்தில் நினைக்கப்படுகிறார். பெண்களுக்கு சொத்துரிமை பெற்றுக் கொடுத்த இடத்தில் அவர் நினைக்கப்படுகிறார். குடிசை மாற்று வாரியம் ஓங்கி நிற்கிற இடத்தில் அவர் நினைக்கப்படுகிறார். பேருந்துகள் அரசுடைமையாக்கப்பட்ட இடத்தில் நினைக்கப்படுகிறார். ஆயிரத்து ஐநூறு பேர்கள் கொண்ட கிராமத்தை நோக்கி ஒரு சாலை நீண்ட இடத்தில் அவர் நினைக்கப்படுகிறார். ஒரு ஏழையின் கடைசி குடிசையில் எரிகிற மின்சார விளக்கில் அவர் நினைக்கப்படுகிறார். தமிழில் பயின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்ற இடத்தில் நினைக்கப்படுகிறார். அவர் நினைக்கப்படாத இடமில்லை. கட்டப்பட்ட மேம்பாலங்களில், கட்டப்பட்ட அணைகளில், இந்த தமிழ்நாட்டின் கட்டமைப்பில் அவர் நினைக்கப்படுகிறார்.
திராவிட கட்சி ஆட்சிகளில் தமிழகம் என்ன கண்டது என்று பல பேர் நினைக்கிறீர்களே தோழர்களே, வடநாட்டில் எந்த கட்சி வேண்டுமானாலும் ஆண்டிருக்கட்டும், அந்த வடநாட்டு கட்டமைப்புகளுக்கும் தென்னாட்டில் தமிழ்நாட்டின் கட்டமைப்புகளுக்கும் உள்ள வேறுபாடு சொல்லும் கலைஞரின் ஆட்சி, திராவிட ஆட்சி, பெரியாரின் கொள்கை, அண்ணாவின் கொள்கை இந்த மண்ணில் எவ்வளவு மேம்பாடு தந்திருக்கிறது என்பதை இவற்றையெல்லாம் புதிய தலைமுறை நினைத்து பார்க்க வேண்டும். புதிய தலைமுறைக்கு செல்போன் போதும், பெர்கர் போதும், ஐஸ்கிரீம் போதும், ஒரு வேலை வாய்ப்பு போதும், அமெரிக்காவுக்கு ஒரு டிக்கெட் போதும். இதையெல்லாம் நான் வெறுக்கவில்லை, மறுக்க கூட இல்லை. ஆனால் இந்த சுகங்களை துய்ப்பதற்கு நம் முன்னோடிகள் கொடுத்த விலை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நம்முடைய இளைஞர்கள் அவர்களை கொண்டாட வேண்டும். பெருந்தலைவரை, பேரறிஞர் அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை எல்லோரும் கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த கொள்கை, இந்த சித்தாந்தம் அடுத்த நூற்றாண்டை நோக்கி பயணப்படும். இளைஞர்கள் இந்த சித்தாந்தத்தை நூற்றாண்டுகள் கடந்து கடத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு கலைஞர் மு கருணாநிதி என்ற பெயர் இந்த மண்ணுக்கு ஒரு உற்சாகமாகவும் ஊட்டமாகவும் திகழும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மணி என்ன? தம்பி, நீங்க அந்த பக்கம் போயிருங்க தம்பி.
தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ்.
ஏய், போக முடியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.